Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
மோடி அடித்த பல்ட்டிகள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய லிஸ்ட்டில் இருக்குது. அதில் ஒரு லிஸ்ட் இது. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ அவர் என்ன சொன்னார்? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி கேட்குறவங்க பிளவுவாதிகள், இந்தியாவை துண்டாட பார்க்கிறார்கள். எனக்கு தெரிந்த நான்கே சாதிகள்னார் மோடி. பெண்கள், விவசாயிகள், ஏழைகள், இளைஞர்கள். இது மோடி சொன்னது. அப்புறம் இப்போ என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு? பீகார் எலெக்ஷன் வருது. ரெண்டாவது, இதை எதிர்கட்சிகள் பெருசாக கையில் எடுக்கும், நம்மளே கையில் எடுத்துடலாம்ல. அதாவது நல்ல ரொம்ப ஷார்ப்பான அரசியல்வாதியோட வேலை இது. ரொம்ப தன்னை எதிரிகள் வந்து இம்சை கொடுக்குறாங்கன்னா அவங்க கையில் இருக்க ஆயுதத்தை ஒன்று ஒன்றா உருவுறது, உருவ உருவி அவங்கள நிராயுதபாணியை நிற்க வச்சுருது. அதுதான் மோடி செய்கிறார். இதில் ஏகப்பட்ட குளறுபடிகளை பண்ணுவாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லாத டிசிஷன்ஸ் வந்ததுன்னா அதை வெளியிலே அறிக்கை கொடுக்க மாட்டான். நூறு கோடிக்கு மேலே இப்போ இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்கள், கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி வந்துடும். நூற்றம்பது கோடி மக்களை சென்சஸ் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதில் ஜாதி அந்த ஃபார்மேட்டை தனியாக வைக்கணும். அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் எடுத்த ஒரு சர்வே வந்து இவங்களுக்கு பேக்கப்பாக இருக்குன்றாங்க. மனப்பூர்வமாக விரும்பினாங்கன்னா ஒழுங்காக எடுத்துடலாம். மனப்பூர்வமாக இவனுங்க விரும்ப மாட்டாங்க. வெள்ளக்காரன் நடத்தும் போது நான் சொன்ன நாலாயிரம் ஜாதிங்க, நாலு லட்சம் ஜாதிக்கு மேலே இருக்குது. நீ கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கீழே சமூகத்தில் ஜாதிகள் இருக்குது. ஏங்க, ஒரு குறைஞ்சபட்ச அறிவு நேர்மை இந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்ததுன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிற போது அது குறித்த கேள்விகளுக்கு ஏன் மந்திரி பதில் சொல்லாமல் ஓடுறாரு? நீ எப்போ நடத்துவ? அது ஈஸி இல்லை. அதுக்கு ஒரு கமிஷன் போடணும், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் போடணும், பணம் எவ்வளோ செலவாகும் சென்சஸுக்கு, இருபதாயிரம் கோடிக்கு மேலே செலவாகும். நீ இந்த சென்சஸையே முதல்ல எப்போ எடுக்க போகிற அதை சொல்லு. சென்சஸ் இருபத்தாறில் வரப்போதா இல்லை இருபத்தெட்டில் வரப்போதா? நீ என்ன பிளான் பண்ணுற? இருபத்தெட்டில் சென்சஸை வச்சு அப்படியே டீலிமிட்டேஷனை கொண்டு வந்து இருபத்தொம்போதில் நாடு பூரா தேர்தல்ன்ற. இப்போ இது இவங்க கையில் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு இவங்க இதை எடுத்தது காரணம் பகல்காமிலிருந்து திசை திருப்பறதுக்கு. ஆனால் இதை நடத்தி முடிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அதுவும் ஒரு அறிவு நேர்மை இல்லாத அரசு, மனசாட்சி இல்லாத அரசு இதை இன்னும் சொதப்போம். இது இது வந்து இப்போ ராகுல் காந்தி கூட அதை சொல்லியிருக்காரு. இப்போ பீகாரில் எடுத்த சென்சஸுக்கும் தெலுங்கானாவில் எடுத்த சர்வே ரெண்டு சர்வேக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆக்கப்பூர்வமாக எடுத்தால் ஓகே, கெடுக்கிற புத்தியோடு எடுத்தீங்கன்னா, ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்தோட மோத விடுறதுக்கு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வெடிக்கும்.
எடுக்கிறதுலேயே அதை
எடுக்கிறதுலேயே பிரச்சனை இருக்குங்க. அடிப்படையில் இந்த கவர்மெண்ட்டை இயக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காஸ்ட் சென்சஸை விரும்பாது. ஏன்னா ஆதிக்க ஜாதிகளோட கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்கணும் என்று மனப்பூர்வமாக விரும்புகிற ஆர்எஸ்எஸ் பத்து சதவீதத்திற்கு கீழே தான் இருக்காங்க. ஆக்சுவல் சர்வே எடுத்திங்கன்னா அது இன்னும் கீழே போயிடும். அப்போ இவ்வளோ கம்மியான ஜாதிகளை வச்சு மக்கள் தொகையை வச்சுட்டு நீ இவ்வளோ தூரம் அனுபவிச்சுட்டு இருக்கேன்ற அந்த எண்ணத்தால் தான் இவங்க அதை எடுக்காமலே இருக்காங்க. மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. உயர் பதவிகள் எல்லாத்துலேயும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்கான்றது ஒரு பெரிய சமூக கொந்தளிப்பை ஏற்படுத்திடும்.
பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ்க்கு அது நல்லது தானே, அவங்களோட ரெப்ரசன்டேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கும்ல.
இல்லைங்க, அவங்களுக்கு நல்லதுங்க. ஆனால் ஆதிக்க ஜாதி பலனை அனுபவிக்கிறோம் எப்படி அதை அனுமதி? சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஜட்ஜில் முப்பது ஜட்ஜு பிராமின்ஸ். இது என்ன நாடுங்க இது?
எடுக்கணுன்ற கொள்கை அளவில் இந்த முடிவை நான் ஏற்றுக்கிறேங்க. இது வரவேற்கத்தக்க முடிவுங்க, வேறு வழி இல்லை, ஒரு அரசு இதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இந்த அரசோட அறிவு நேர்மையை பின்புலமாக வச்சு பார்க்கும்போதும் களத்தில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போதும் இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த இடத்துல எதிர்கட்சிகளே எதிர்ப்பு குரலை கிளப்புவாங்க. ஆதிக்க ஜாதிகளோட கட்டுப்பாட்டில் தான் இந்தியா அரசியல் இருக்கணும், இந்தியா இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க கொள்கை வகுப்பில் உயர் பதவிகளில் மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இருக்க பார்ப்பனர்களும் ஆதிக்க ஜாதிகளும் தான் இருக்கணும்னு விரும்புகிறவங்க காஸ்ட் சர்வேவை ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு வேற வழி இல்லாமல் அவங்க இதை எடுக்கிறாங்க. ஆனால் இதில் எவ்வளோ தகுடு தத்தம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு, நாடு முழுக்க நடத்துவதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு மத்திய அமைச்சரவை. ஸோ இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? ஏன்னா ரொம்ப நாள் கோரிக்கை, தேர்தல் பிரச்சாரங்களில் இது வந்து பிரிவினையை தூண்டுற வாதம், ராகுல் காந்தி காங்கிரஸ் இப்படி பேசுறதெல்லாம் தப்புன்னு பிரதமர் மோடியே பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு அதற்கு ஒப்புதல் அப்படின்னு
மோடி விதவிதமாக பேசுவார். மோடி அடித்த பல்ட்டிகளில் இதுவும் ஒன்று. மோடி அடித்த பல்ட்டிகள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய லிஸ்ட்டில் இருக்குது. அதில் ஒரு லிஸ்ட் இது. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ அவர் என்ன சொன்னார்? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி கேட்குறவங்க பிளவுவாதிகள்னார், இந்தியாவை துண்டாட பார்க்கிறார்கள்னார். எனக்கு தெரிந்த நான்கே சாதிகள்னார் மோடி. பெண்கள், விவசாயிகள், ஏழைகள், இளைஞர்கள். இது மோடி சொன்னது. அப்புறம் இப்போ என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு? பீகார் எலெக்ஷன் வருது. ரெண்டாவது, இதை எதிர்கட்சிகள் பெருசாக கையில் எடுக்கும், நம்மளே கையில் எடுத்துடலாம்ல. அதாவது நல்ல ரொம்ப ஷார்ப்பான அரசியல்வாதியோட வேலை இது. ரொம்ப தன்னை எதிரிகள் வந்து இம்சை கொடுக்குறாங்கன்னா அவங்க கையில் இருக்க ஆயுதத்தை ஒன்று ஒன்றா உருவுறது, உருவ உருவி அவங்கள நிராயுதபாணியாக நிற்க வச்சுருது. அதுதான் மோடி செய்கிறார். இப்போ இதையும் உருவுறார் கையிலேருந்து.
இதை வச்சு தானே பேசிகிட்டு இருந்தீங்க.
இதுதானே உனக்கு வேணும், இதாண்டா நானே எடுத்துக்கிறேன்டா போடா அப்படின்ற. பட் இது ப்ராக்டிக்கலாக அதை செய்கிறதுல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து கமிஷன் போடணும், அதுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருக்கணும். அடுத்த சென்சஸ் எடுக்கும்போது தான் இதை எடுப்பாங்க. அடுத்த சென்சஸ் இவங்க எப்போ எடுக்க போகிறாங்கன்னே தெரில. இன்னொன்று, இதுக்கு இருபதாயிரம் கோடி வேணும். பட்ஜெட் ப்ரொவிஷன் இந்த ஆண்டு இல்லை, இருபத்தஞ்சி இருபத்தாறு பட்ஜெட்டில் இது இல்லை. அப்போ எப்போ கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல இல்லையா? டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே வேணும். பட்ஜெட் இல்லை, பட்ஜெட்டில் ப்ரொவிஷன் இல்லைன்னா நீ எப்படி கொண்டு வருவேன்? இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் எடுத்த ஜாதிகளை வச்சு பார்க்கும்போது நாலாயிரம் ஜாதி தான் இருக்குன்னா இப்போ நாலு லட்சம் ஜாதிக்கு மேலே இருக்குன்றான். அதில் அந்த சிக்கல் வருது. ஒரே ஜாதி இங்கே வேறு பேரில் இருக்கும், அங்கே வேறு பேரில் இருக்கும். பிசியாக இருக்கும், அங்கே ஓபிசியாக இருக்கும், சில இடத்துல ஃபார்வர்டில் இருக்கும், சில இடத்துல பிசியாக இருக்குன்றான். எக்கச்சக்க குளறுபடிகள் இருக்குது. இதை எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இன்னொன்று, இதை இதய சுத்தியோட மோடி கவர்மெண்ட் எடுக்கும்னு நான் பார்க்கல. இதில் ஏகப்பட்ட குளறுபடிகளை பண்ணுவாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லாத டிசிஷன்ஸ் வந்ததுன்னா அதை வெளியிலே அறிக்கை கொடுக்க மாட்டான். நூறு கோடிக்கு மேலே இப்போ இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்கள், அது சென்சஸ் எடுக்கும்போது நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி வந்துடும். நூற்றம்பது கோடி மக்களை சென்சஸ் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதில் ஜாதி அந்த ஃபார்மேட்டை தனியாக வைக்கணும். அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் எடுத்த ஒரு சர்வே வந்து இவங்களுக்கு பேக்கப்பாக இருக்குன்றாங்க. ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸை வச்சு மனப்பூர்வமாக விரும்பினாங்கன்னா ஒழுங்காக எடுத்துடலாம். மனப்பூர்வமாக இவனுங்க விரும்ப மாட்டாங்க.
ஏன்னா இவங்களுக்கு நிறைய சிக்கல். ஆர்எஸ்எஸ் முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பை விரும்பலை. ஆக்சுவலாக ஜ ஒடுக்கப்பட்ட மக்களோட எண்ணிக்கை என்பது ஆதிக்க ஜாதிகளோட எண்ணிக்கையை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீ பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ்ஏ கேள்விக்குறியாகும், பத்து பர்சன்ட் கூட கிடையாது அவன் மக்கள் தொகைன்றது தான் இன்றைக்கி வரக்கூடிய செய்தியாக இருக்குன்றாங்க. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? அதனால் இந்த இதில் நிறைய சிக்கல்கள் வரப்போகுது. முதல்ல எப்போ எடுப்போம்னு சொல்லலை இவங்க. நேற்று அந்த கேள்வி கேட்கும்போது மந்திரி பயந்து ஓடுறாரு, அதோட நிறுத்திட்டு ஓடுறாரு. குறைஞ்சபட்ச அறிவு நேர்மை கூட இல்லாத கவர்மெண்ட்டு தானே இந்த கவர்மெண்ட்டு. குறைஞ்சபட்ச நேர்மை கூட இந்த கவர்மெண்ட்டுக்கு இல்லை. நீ எப்போ எடுப்ப அதை சொல்லு. நீ சென்சஸ் எடுக்கும்போது எடுப்பன்ற, சென்சஸ் எப்போ எடுப்ப? ரெண்டாவது, இதில் பல சிக்கல்கள் இருக்குது. நடைமுறையில் caste census caste census caste survey ஒரு caste census என்பது சிக்கலானது. முப்பத்தொன்னில் தொண்ணூற்றி ஏழு வருஷத்துக்கு மேலே வெள்ளக்காரன் எடுக்கும்போது இருந்த மக்கள் தொகை இருபத்தேழு கோடி, இன்றைக்கி நூற்றம்பது கோடி. நினைச்சால் செய்யலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டோட அந்த சர்வே கையில் இருக்குது, செய்யலாம். இவங்க செய்வாங்களான்றது தான் மில்லியன் டாலர் கேள்வி கேள்வி.
இப்போ ஒத்துக்க வேண்டிய இந்த சூழல் இது வந்து எதிர்கட்சிகளின் பிரச்சாரம் மட்டும்தானா, இல்லை கால சூழலுமே இதற்கான தேவை ஏற்படுத்திருச்சா சார்?
கால சூழல் நீங்கள் எதை சொல்கிறீங்க?
இப்போ எதிர்கட்சிகள் பேசுறது மட்டும் இல்லாமல்
இல்லைங்க, இது வந்து மெயின் பீகார் எலெக்ஷனை மனசில் வச்சுங்க. ரெண்டாவது வந்து மெயின் பீகார் எலெக்ஷன் தான். இன்னொன்று வந்து இந்த இஷ்யூவை வளர விடக்கூடாதுன்னு பார்க்குறாரு. மூணாவது முக்கியமான விஷயம் இது டைவர்ஷனரி டாக்டிக்ஸ். பகல்காம் தாக்குதல் நடந்து கரெக்டாக ஒரு வாரம் முடியுது, ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை இது வரைக்கும். ஏன்னா இவங்க ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான். போருக்கெல்லாம் இவங்க போக முடியாது, வாய்ப்பே கிடையாது. அமெரிக்கா ஒத்துக்காது, சைனா ஒத்துக்காது, அரபு நாடுகளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போருக்கு போகிறத அனுமதிக்க மாட்டாங்க. மோடிக்கான அழுத்தம் மிக அதிகமாக இருக்கிறது. That is full fledged வாருக்கு போகிறத அனுமதிக்க மாட்டாங்க. சைனீஸ் கண்ட்ரோலில் பாகிஸ்தான் நிறைய சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பாகிஸ்தானில் இருக்குது, அமெரிக்கன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. எவ்வளவு தான் தீவிரவாதத்தை அமெரிக்கா கண்டித்தாலும் பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா ஒருபோதும் முழுவதும் கைவிடாது. ஏன்னா பாகிஸ்தானை உருவாக்கி இந்த எழுபத்தஞ்சு வருஷமாக நல்லா கொம்பு சேவி விட்டு இந்தியாவுக்கு எதிராக வச்சுருக்கிறதே அமெரிக்கா தான் கடந்த முப்பது ஆண்டுகளாக. குறிப்பாக அமெரிக்காவோட பாதுகாப்பு சாதனங்கள், டிஃபென்ஸ் சப்ளைஸ் இல்லைன்னா பாகிஸ்தான் ஒன்றுமே கிடையாது. மிகப்பெரிய அளவில் பல ஆயிரம் கோடிக்கு அமெரிக்காவோட ஆயுத தளவாடங்கள் பாகிஸ்தானுக்கு ஆண்டுதோறும் கொடுக்கப்படுகின்றன. அந்த பிஸ்னஸை விட்டுட்டு அவன் அவன் வந்து பாகிஸ்தானை என்றைக்கும் கைவிட மாட்டான். அதனால் முழு அளவிலான ஒரு யுத்தம்னு ஒன்று இருக்குல்ல, மோடி நினச்சார்னா பாகிஸ்தானை அழிச்சிடுவார், அப்படி எல்லாத்தையும் முடிச்சிடுவார். இதெல்லாம் கதை, முழு கதை இதெல்லாம். இதுலேருந்து கவனத்தை ஒரு வாரம் ஆகுது, என் ரத்தம் கொதிக்குது, அது கொதிக்குது, இது கொதிக்குதுன்னாரு. இப்படி தான் புல்வாமாலையும் சொன்னார். அதுலேருந்து திசை திருப்பறதுக்கு தான் நேற்று இது நடந்திருக்கு. புல்வாமாவில் நீ ஏன் இவ்வளோ நாளாக ஆக்ஷன் எடுக்கலான்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ப பத்தாம் இதில் பால்காமில். அதுலேருந்து கவனத்தை அதுவும் ஒரு காரணம். கிளியர் டைவர்ஷனரி டாக்டிக்ஸுங்க, மக்கள் கவனத்தை திசை திருப்பக்கூடிய வேலை. இப்போ என்ன வந்தது, இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி ஒன்று இல்லை, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கழுவை தூக்கி மண்ணில் வைக்கணும், அந்த கதை தான் இது.
இல்லை, இப்போ இது பாமகவும் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கு, கூட்டணியில் இருக்கிற கட்சி
இல்லைங்க, இவங்கெல்லாம் கேட்குறாங்கங்க, ரொம்ப நாளாக கேட்குறாங்க. இவர் ஏன் இப்போ அனௌன்ஸ் பண்ணார்? கேட்குறவங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள்லாம் இவங்கெல்லாம் கேட்குறாங்க. அதில் பாமக ஒருத்தர் தான் கன்சிஸ்டண்ட்டாக கேட்குறவங்க, திமுக கூட கிடையாது. ஆரம்பத்துலேருந்து கேட்குறவர் டாக்டர் ராமதாஸ் மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் அப்பப்போ கேட்பப்போ அப்பப்போ ஆஃப் ஆகிடுவாங்க. இந்தியா கூட்டணியோட முக்கியமான ஒரு இதுவாகவே இது மாறிப்போச்சு, அஜெண்டாவே மாறிடுச்சு.
அஜெண்டாவா?
பிஜேபி கருத்தியல் ரீதியாக அதுக்கு எதிராக அந்த ஒரு பிஜேபி எம்பி கூட வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்கல. மோடி தெளிவாகவே வந்து நாலு ஜாதி தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை கேட்குறவங்க மக்களை பிளவுபடுத்துகிறவங்கன்னு பேசினவர். இப்போ அப்படியே பல்ட்டி அடிச்சு பேசுகிறாங்க. மோடி தான் சமூக நீதி நாயகன், அதான் அரசியல், அவ்வளோதான்.
இப்போ பிளவுபடாதா?
அதனால் இது முழுக்க முழுக்க இமீடியட்டாக ஏன் இது நடந்ததுன்னா, பகல்காம்லேருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக நடந்தது. தன்னுடைய தோல்வியிலிருந்து மோடி அரசு மக்களை திசை திருப்பி கொண்டு ஒன்றும் பண்ண முடியல இவங்களால் பாகிஸ்தானை. இப்போ திடீர்னு நாளைக்கு நாளை மறுநாள் பத்து நாள் பொறுத்து அங்கே தாக்குதல் நடந்து இங்கே தாக்குதல் நடந்தது, தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன அப்படின்லாம் ஒரு கதை வரும். அவன் அங்கேருந்து என்ன சொல்லுவான், அப்படிலாம் எதுவுமே இல்லை, அவன் சுட்டது பூரா சிவிலியன் ஏரியாவில் பத்து பேர் செத்து போட்டான் பாருன்னு, அவன் மக்களை கொன்னுட்டாங்கன்னுவான். கொஞ்ச நாள் இது அமைங்கிடும். ஏன்னா சைனா பாகிஸ்தான் சைனா அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு தரப்பையும் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க போருக்கு போவாதன்னு. அந்த பக்கம் அமெரிக்காவும் சைனாவும் அவங்கள பிடிச்சி இழுக்கிறான் பாகிஸ்தானை, கொஞ்சம் நடவடிக்கை எடு, தீவிரவாதிகளை ஒட்ட வாழை நறுக்குன்னு. ஒட்ட நறுக்காட்டியும் ஓரளவு வாழை நறுக்குன்றான். இங்கே இந்தியாவுக்கு நீங்கள் ரொம்ப போயிடாதீங்க, நாங்கள் பேசுகிறோம் அப்படின்றோம். ஒரு ஃபேஸ் சேவர் கொடுப்போம், சரி கம்மியாக போய் அடின்னுவோம், இந்த லிமிட்டோடு அடிச்சுட்டு வந்துடணும். இது நடக்கும். இதுதானே காலகாலமாக நடக்குது. இது வரைக்கும் மன்மோகன் சிங் பீரியடு, வாஜ்பாய், நரசிம்மராவ் எல்லார் பீரியட்லேயும் தான் இதே தான் நடந்தது. இன்னும் நீங்கள் என்ன சண்டைக்கு போயிட்டீங்க? சண்டைக்கு போக முடியாதுங்க, அதுதான் பிரச்சனையே. சர்வதேச சமூகம் இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடுறதை அனுமதிக்காது. பாகிஸ்தானும் சைனாவும் அமெரிக்காவும் அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதனால் தசை திருப்பறதுக்கு பத்து நாள் எட்டு நாள் ஆகிப்போச்சு பால்காம் நடந்தது.
இல்லை சார், சர்வதேச சமூகம் என்ன அனுமதிக்கிறது? நம்ம இங்கே நம்ம மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, பிரச்சனை. அப்போ நம்ம சாவர்ஜின் கண்ட்ரியில் நம்ம
அதாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் படித்தவர் என்று நான் நம்புகிறேன். குறைஞ்சபட்ச ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிஞ்சுன்னா நீங்கள் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க. உன் குடுமி அவன் கையில் இருக்குது, ஞாபகம் வச்சுங்க.
இறையாண்மை மிக்க நாடு சார்.
அதெல்லாம் வெளியில் பேசுகிறதுக்கு டைலாக் வந்து சினிமா டைலாக், இறையாண்மையும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. அவன் போவாதானே நீ போவாத, அவ்வளோதான். சப்ளைஸை நிறுத்துவான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்திரா காந்தி செஞ்சாங்க.
இந்தியா இந்திரா காந்தி கதை வேறங்க, நீங்கள் இந்திரா காந்தி கிடையாது. வாய் மட்டும்தான் உங்களுக்கு. டைலாக் விடலாம், மன் கி பாத்தில் டைலாக் விடலாம், ரத்தம் கொதிக்குது, அது கொதிக்குது, இது கொதிக்குதுன்னு. எட்டு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, என்ன பண்ணீங்க? ஏதாவது பண்ணுவீங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக சொல்கிற அளவுக்கான சக்ஸஸ் ஆப்ரேஷன் அது இருக்காது. இதுக்கு பேர் ஃபேஸ் சேவர் அவன் கொடுப்பான் லோக்கலில் மக்களை திருப்திப்படுத்துறதுக்கு. இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்வாங்க.
ஸோ இதுலேருந்து திசை திருப்ப தான் இது வந்திருக்குது. முதல்ல ஏங்க, ஒரு குறைஞ்சபட்ச அறிவு நேர்மை இந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்ததுன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போகிற போது அது குறித்த கேள்விகளுக்கு ஏன் மந்திரி பதில் சொல்லாமல் ஓடுறாரு? நீங்கள் எப்போ நடத்துவ? அது ஈஸி இல்லை. அதுக்கு ஒரு கமிஷன் போடணும், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் போடணும். பணம் எவ்வளோ செலவாகும் சென்சஸுக்கு? இருபதாயிரம் கோடிக்கு மேலே செலவாகும். எங்கே இருக்குது இப்போ? அது நீ அலாட் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. எப்போ பண்ண போகிற? இந்த பட்ஜெட்டில் போடலை, நீ இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு போடல, அப்போ இருபத்தாறுக்கு பிறகு தான் வரப்போகுது. நீ இந்த சென்சஸையே முதல்ல எப்போ எடுக்க போகிற அதை சொல்லு. சென்சஸ் இருபத்தாறில் வரப்போதா இல்லை இருபத்தெட்டில் வரப்போதா? நீ என்ன பிளான் பண்ணுற? இருபத்தெட்டில் சென்சஸை வச்சு அப்படியே டீலிமிட்டேஷனை கொண்டு வந்து இருபத்தொம்போதில் நாடு பூரா தேர்தல்ன்ற வாய் தாங்க, வேறு ஒரு நடவடிக்கையும் கிடையாதுங்க. இதை இதை சொல்லிட்டாங்க, எப்படி செய்ய போகிறாங்கன்றதுல நிறைய சிக்கல் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கங்க. இது இந்த அரசாங்கத்தோட அறிவு நேர்மை இல்லாத செயல். நான் சொல்கிறது என்னென்னா, இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த கவர்மெண்ட் நடத்தினாலுமே நிறைய சிக்கல்கள் இருக்குது. வெள்ளைக்காரன் நடத்தும் போது நான் சொன்னேன், நாலாயிரம் ஜாதிங்க, நாலு லட்சம் ஜாதிக்கு மேலே இருக்குங்க. நீ கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கீழே சமூகத்தில் ஜாதிகள் இருக்குது. இதில் அந்த டேட்டாவை நீ கையில் எடுக்கும்போது இப்போ கேர் இப்போ கர்நாடகாவில் என்ன சொல்கிறான், அந்த சர்வேவையே அவங்களால எடுக்க மு வெளிவிட முடியல. அங்கே இருக்க ரெண்டு ஆதிக்க சாதிகள் ஒக்கலிகாஸ் லிங்காயத்ஸ் ரெண்டு பேரும் சர்வே வெளியில் விடாதன்றான். ஏன்னா அவன் வெளியில் விட்டாங்கன்னா மற்ற ஒடுக்கப்பட்ட சாதிகளோட எண்ணிக்கை அதிகம்னு தெரியும் போது இவங்க ரெண்டு பேரும் கதை கந்தலாயிடும். இது ஒரு விதத்தில் ஒரு அபாயகரமான முயற்சி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. எல்லா மாநிலங்கள்லையும் சாதி வாரி கணக்கெடுப்புன்றது ஓட்டை கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால் மாதிரியான இடத்துலலாம் வந்து அவங்க இந்த கோரிக்கையை வைக்கல. ஏன்னா அங்கே வந்து எஸ்சி எஸ்டி ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் தான், பேக்வேர்ட்ஸே கிட்டத்தட்ட கிடையாது, அது ரொம்ப குறைவு. அங்கே வந்து சாதி வாரி கணக்கெடுப்பை மம்தா பானர்ஜி எப்பயுமே ஆதரிக்கலை. அந்த மாதிரி ஸ்டேட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ இது இவங்க கையில் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு இவங்க இதை எடுத்தது காரணம் பகல்காம்லேருந்து திசை திருப்பறதுக்கு. ஆனால் இதை நடத்தி முடிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அதுவும் ஒரு அறிவு நேர்மை இல்லாத அரசு, மனசாட்சி இல்லாத அரசு இதை இன்னும் சொதப்போம். இது இது வந்து இப்போ ராகுல் காந்தி கூட அதை சொல்லியிருக்காரு. இப்போ பீகாரில் எடுத்த சென்சஸுக்கும் தெலுங்கானாவில் எடுத்த சர்வே ரெண்டு சர்வேக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆக்கப்பூர்வமாக எடுத்தால் ஓகே, கெடுக்கிற புத்தியோடு எடுத்தீங்கன்னா, ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்தோட மோத விடுறதுக்கு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வெடிக்கும்.
ஸோ எடுக்கிறதுலேயே அதை
எடுக்கிறதுலேயே பிரச்சனை இருக்குங்க.
ம் ஆக்கப்பூர்வமாகவும் எடுக்க முடியும், மோதலை ஏற்படுத்தவும்.
ஆமாம், இன்னைக்கு ராகுல் காந்தியோட ஸ்பீச்சஸ் அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கொடுத்தது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலலாம் தெளிவாக வந்திருக்குது. அதை நீங்கள் அதை அது எப்படி ஃப்ரேம் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரியான கொஸ்டின்ஸு. சி அடிப்படையில் இந்த கவர்மெண்ட்டை இயக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காஸ்ட் சென்சஸை விரும்பாது. ஏன்னா ஆதிக்க ஜாதிகளோட கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்கணும் என்று மனப்பூர்வமாக விரும்புகிற ஆர்எஸ்எஸ் பத்து சதவீதத்திற்கு கீழே தான் இருக்காங்க. அந்த ஆதிக்க ஜாதிகள் பத்து இல்லை அஞ்சு சதவீதத்துக்கு கீழே தான் இருக்காங்க.
ஆக்சுவல்ஸ் பத்து சதவீதத்துக்கு கீழே தான் இருக்காங்க. ஆக்சுவல் சர்வே எடுத்திங்கன்னா அது இன்னும் கீழே போயிடும். அப்போ இவ்வளோ கம்மியான ஜாதிகளை வச்சு மக்கள் தொகையை வச்சுட்டு நீ இவ்வளோ தூரம் அனுபவிச்சுட்டு இருக்கேன்ற அந்த எண்ணத்தால் தான் இவங்க அதை எடுக்காமலே இருக்காங்க. மன்மோகன் சிங் பீரியடில் எடுக்கப்பட்ட அந்த சர்வே கடைசி நேரத்தில் வந்து வெளியிடப்படாம அப்புறம் பிரணாப் முகர்ஜி கா இப்போ குடியரசுத் தலைவராக இருக்கும்போது மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் எடுத்தது. வாஜ்பாய் இவங்க மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு அதோட ஃபைண்டிங்ஸை பார்த்து அலண்டு அலண்டு போயிட்டாங்க. சாரி, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்லேயே இவங்க பயந்துட்டாங்க. அதை பார்த்து வெளியிட வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க நினச்சதோட மிக மிக குறைவாக இருக்குது ஆதிக்க ஜாதிகளோட இந்த சோ கால்டு ஃபார்வர்டு கம்யூனிட்டி. அவங்கள ஃபார்வர்டு கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடாது, ஆதிக்க ஜாதிகள் தான் நம்ம சொல்லணும். டாமினன்ட் கம்யூனிட்டிஸோட எண்ணிக்கை வந்து இவங்க நினைக்கிறதோட கம்மியாக இருக்குது. ஆனால் உயர் பதவியில் பூரா அவன் தான் உட்காந்துருக்கான், எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்கான். இது ஒரு பெரிய கேள்வியை உண்டாக்கும்ல. மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இருக்கான் உயர் பதவிகள் எல்லாத்துலேயும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்கான்றது ஒரு பெரிய சமூக கொந்தளிப்பை ஏற்படுத்திடும்ல.
ஆனால் பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ்க்கு அது நல்லது தானே, அவங்களோட ரெப்ரசன்டேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கும்ல.
இல்லைங்க, அவங்களுக்கு நல்லதுங்க. ஆனால் ஆதிக்க ஜாதி பலனை பலனை அனு பலனை அனுபவிக்கிறோம், எப்படி அதை அனுமதிப்போம்? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஜட்ஜில் முப்பது ஜட்ஜு பிராமின்ஸ். இது என்ன நாடுங்க இது? அது எப்படி இருக்க முடியும்? ஒரு ரெப்ரசன்டேஷன்றது இருக்கணும்ல. சொசைட்டி அது ஓரளவாவது எக்கோ பண்ணணும்ல, ரிஃப்ளெக்ட் பண்ணணும்ல. Three percent population final position supreme court, அங்கே நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நைன்டி செவன் பர்சன்ட். இதே தான் மிலிட்ரியில் டாப் போஸ்ட்டில், இதே தான் பிஸ்னஸில், தனியார் துறையிலையும், ஐஏஎஸ் ஐபிஎஸ்சில் செக்ரட்டரிஸ் ராகுல் காந்தி சொன்னார்ல, ஜாயின்ட் செக்ரட்டரிஸில் தொண்ணூறு பர்சன்ட் ஜாயின்ட் செக்ரட்டரிஸ் தான் முதுகெலும்பு, தொண்ணூற்றி ஒரு percent forward community, dominant communities. நான் இது எல்லாமே ஒரு பெரிய கேள்விக்குறியாகும். புரியுதா?
புரியுது சார். ஆனால் இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடோ அல்லது
ஏங்க அதிலே சுப்ரீம் கோர்ட் வந்து பெரிய அளவில் ரெட்டை நிலைப்பாடு எடுத்தது இல்லைங்க. எந்த டேட்டாவும் இல்லாமல் பத்து பர்சன்ட் எப்படி கொடுத்த?
அப்போ டேட்டா வேணும்ல.
அதுதான் இன்னும் எடுத்து தான் ஆகணும். அது அட் சம் ஸ்டேஜ் நீ எடுத்து ஆகணும். ஆனால் எடுக்கும்போது இதையும் சுற்றி இல்லைன்னா பிரச்சனை வரும்ன்ற.
இன்னொன்று சார், இப்போ மத்திய அமைச்சரே மாநிலங்கள் இதெல்லாம் அவங்கவுங்க எடுக்கிறதுனால பிரயோஜனம் இல்லைன்னு.
அது உண்மைங்க. ஏன்னா யூனியன் சப்ஜெக்ட் அது. அரசியலமைப்பு சாசனத்தின்படி as per the constitution it's a union subject, central subject. அது சர்வே தான் இவங்க எடுக்க முடியும். சென்சஸை வந்து அவன் தான் எடுக்க முடியும், காஸ்ட் சர்வே. அதனால தான் தெலுங்கானாவில், பஞ்சாப், இதில் பீகாரில், கர்நாடகாவில் எடுத்ததெல்லாம் வந்து காஸ்ட் சர்வே, not census. அது கரெக்டு தான். நீங்கள் மத்திய அரசு தான் எடுக்க முடியும், மாநிலங்களால் அதை எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது.
ஏன்னா அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சரும் சட்டப்பேரவையிலிருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு இல்லைங்க, அங்கே தான் நாங்களும் அங்கே தான் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
உண்மைதான். இப்போ ஒன்ஸ் ஃபார் ஆல் அது முடிஞ்சு போச்சு. எப்போ எடுப்பான்றதான் தெரியல.
ஸோ இப்போ அது எடுக்கிறது ஒரு விதத்தில் நல்லது, ஆனால் எடுப்பாங்களா இல்லையான்றதே
இல்லை இல்லை எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னால் இருக்க டேட்டா வச்சு பண்ண முடியாது. எடுக்கணுன்ற கொள்கை அளவில் இந்த முடிவை நான் ஏற்றுக்கிறேங்க, இது வரவேற்கத்தக்க முடிவுங்க, வேறு வழி இல்லை, ஒரு அரசு இதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இந்த அரசோட அறிவு நேர்மையை பின்புலமாக வச்சு பார்க்கும்போதும் களத்தில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போதும் இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த இடத்துல எதிர்கட்சிகளே எதிர்ப்பு குரலை கிளப்புவாங்க. ஆனால் ராகுல் காந்தி இப்பயே பேச ஆரம்பிச்சார், ப்ராப்பர் கொஸ்டின்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுன்றாரு. இவங்க ஏடா கூடமாக கேட்பாங்கன்னா இது எல்லாத்துக்குமான இது எல்லாத்துக்குமான அடிப்படை என்பது ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம்.
இனி எடுத்துடவே கூடாதுன்றக்க.
ஆதிக்க ஜாதிகளோட கட்டுப்பாட்டில் தான் இந்தியா அரசியல் இருக்கணும், இந்தியா இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க கொள்கை வகுப்பில் உயர் பதவிகளில் மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இருக்க பார்ப்பனர்களும் ஆதிக்க ஜாதிகளும் தான் இருக்கணும்னு விரும்புகிறவங்க காஸ்ட் சர்வேவை ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் அவங்க இதை எடுக்கிறாங்க. ஆனால் இதில் எவ்வளோ தகுடு தத்தம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க. எனவே நத்திங் is, அதாவது வந்து சம்திங் is better than நத்திங்னுவாங்க. அது அந்த அளவில் வந்து இது பாரா பாராட்டத்தக்க வரவேற்கத்தக்க ஒரு முடிவு தான். நடைமுறையில் நிரம்ப சிக்கல்கள் இருக்கின்றன என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம், எப்போ எடுப்புன்றதை பற்றின புரிதல், announcement plus terms of reference எதையுமே இந்த கவர்மெண்ட் கொடுக்கல. அதை அதையும் நாம் கவனத்தில் கொண்டு தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும்.
நன்றி சார், உங்களோட கொஞ்சம் பண்ணுறது.
நன்றி நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Two D entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ வற்று நடை போடுகிறது.